ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், குட் ஈவினிங். எல்லாருக்கும் நமஸ்காரம். எல்லோரும் எப்படி இருக்கேன்? சௌக்கியமா? இன்றைக்கி நம்ம சேனல் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டோம்னா, நம்ம இன்றைக்கி ஒரு சூப்பரான ஒரு மாங்காய் தொக்கு தான் வந்து பார்க்க போகிறோம். இந்த மாதிரி ஒரு மாங்காய் தொக்கு உங்களுக்கும் வேணும்னா நீங்கள் இந்த வீடியோ ஃபுல்லாக வந்து பாருங்கள். ரொம்ப சூப்பராக இப்போ இந்த மாங்காய் சீசனில் தான் இதெல்லாம் வந்து கிடைக்கும். அந்த மாதிரி வந்து பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஒரு ஒட்டு மாங்காய் வந்து வாங்கியிருந்தேன். ஒரு மூணு மாங்காய் கிட்டத்தட்ட வாங்கியிருந்தேன். நான் ஒரு ரெண்டு மாங்காய்க்கு வந்து சீவிட்டு நல்லா தோலெல்லாம் சீவிட்டு இந்த மாதிரி வந்து பண்ணி வச்சுருக்கேன். இந்த மாதிரி வந்து பண்ணி பண்ணி வச்சுருந்தேன்னா உங்களுக்கு இட்லி தோசை எல்லாத்துக்குமே வந்து ஆகும். ரொம்பவுமே சூப்பராக டேஸ்ட்டாக தயிர் சாதம், சாதத்துக்கு கூட தொட்டுன்னு சாப்பிட்றதுக்கு எல்லாத்துக்குமே சாதத்தில் கூட போட்டு பசைஞ்சு சாப்பிட்லாம். அவ்வளோ ஒரு சூப்பரான ஒரு மாங்காய் தொக்கு தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். வாங்க எப்படி பண்ணுறதுங்கிறத பார்க்கலாம். இப்போ நல்லா அந்த ரெண்டு அந்த சைஸ் ரெண்டு மாங்காய் வந்து நான் வந்து தோலெல்லாம் சீவிட்டு நல்லா சீவலால் நல்லா அந்த மாதிரி சீவி எடுத்து வச்சுட்டுருக்கேன். இப்போ நம்ம மாங்காய் தொக்குக்கு தேவையானதெல்லாம் வந்து எடுத்து வச்சுருக்கேன். அப்படியே ஒன்று பார்த்துருவோம். காரத்தூள் தான் நான் வந்து போட்டிருக்கேன். அதாவது பச்சை மிளகாத்தூள் பொடி இருக்குது இல்லைங்களா, ரெட் சில்லி, அதுதான் வந்து எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சமாக அந்த எண்ணெய் இதில் போட்டு வதக்கி பண்ண போகிறோம். கொஞ்சம் பெருங்காயம், உப்பு, மஞ்சப்பொடி, வெந்தயப்பொடி கொஞ்சம் வறுத்து எடுத்து வச்சுக்கணும். அதோட அதுதான் தேவை. இப்போ இதை போட்டுட்டு நல்லா வதக்கி பண்ண போகிறோம். வாங்க இப்போ எப்படி பண்ணுறதுன்னு ஒன்று ஒன்றா அப்படியே பார்த்துருவோம். அதாவது வந்து பார்த்திங்கன்னா காரப்பொடி போடும்போது நல்லா உங்களுக்கு ரொம்பவுமே சூப்பராக நல்லா காரமாக இருக்கும். நீங்கள் வீட்டிலேயே நம்மக்கிட்டே வே ரெடியாக இருந்ததுன்னு வேணா வீட்டிலேயே கூட பொடிச்சிக்கலாம். அப்படி இல்லைன்னா கடையில் விற்கிறது இல்லையா, அதை வாங்கிட்டு கூட நம்ம பண்ணிக்கலாம். இப்போ அதுக்கு வந்து தேவையான நல்லெண்ணெய் தான் வந்து யூஸ் பண்ணணும். நல்லெண்ணெய் வந்து நான் வந்து விட்டுருக்கேன். நல்லா எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா கடுகு வந்து தாளிச்சிட்டு கடுகு வந்து எடுத்து வச்சுருக்கு இல்லையா, கடுகு போட்டுட்டு கடுகு நல்லா வெடித்ததுக்கப்புறமா இந்த பொடிகள்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக போட போகிறோம். காரப்பொடி மட்டும் நம்ம லாஸ்ட்டு தான் வந்து போடணும். நல்லா மாங்காய் வதங்கினதுக்கப்புறமா தான் போடணும், முன்னாடியே போடக்கூடாது. லாஸ்ட்டு பொடியை வந்து போட்டுக்கலாம். இப்போ ஒன்று ஒன்றா நம்ம அப்படியே இப்போ எப்படி பண்ணுறதுங்கிறத பார்த்துருவோம். எண்ணெய் வந்து நல்லா காஞ்சதுக்கப்புறமா கடுகு போடணும். கடுகு நல்லா வெடிச்சதுக்கப்புறமா மஞ்சப்பொடி, உப்பு, அதாவது வெந்தயப்பொடி. வெந்தயம் என்னென்னா வறுத்த படபடன்னு வெடிக்கும், நல்லா வறுத்துட்டு வெறும் வாணலில் வறுத்துட்டு பொடிச்சு வச்சுக்கோங்க. இப்போ கடுகு எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா இப்போ நான் வந்து கடுகு வந்து போட்டுக்கிறேன். கடுகு நல்லா ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன், குட்டி ஸ்பூனுங்கள ரெண்டு மூணு ஸ்பூன் வந்து போட்டுக்கிறேன். கடுகு நல்லா காஞ்சதுக்கப்புறமா இதுலேயே வந்து மஞ்சப்பொடி நான் வந்து ஒரு முக்கால் ஸ்பூனுக்கு மஞ்சப்பொடி வந்து போட்டுக்கிறேன். அதுக்கப்புறம் பெருங்காயம், பெருங்காயம் வந்து நிறைய போட்டுக்கோங்க. நல்லா வாசனையாக நல்லாவும் இருக்கும். உங்களுக்கு வந்து கட்டி பெருங்காயம் இருக்குன்னா அதை வந்து நல்லா பொடிச்சிட்டு கூட போட்டுக்கலாம். இதுக்கு வந்து பொடியாக போட்டது தான் நல்லாயிருக்கும் இந்த தொக்குக்கு. மாங்காய் அதாவது பெருங்காய பொடியாக. வெந்தயம் வந்து நான் ஏற்கனவே வறுத்து பொடிச்சு எடுத்து வச்சுருக்கேன். அதனால் அது வந்து நல்லா ஒரு ஒரு ஸ்பூனுக்கு கிட்டத்தட்ட போட்டுக்கிறேன். ஒரு ஸ்பூனுக்கு கம்மியாக இருந்தாலும் பரவாயில்ல, ரொம்ப ஜாஸ்தி போட்டாலும் கசப்பு வந்துடும். ரொம்ப ஜாஸ்தியும் வந்து போடக்கூடாது. ஒரு ஸ்பூனுக்கு வந்து போட்டுக்கிறேன் நான். அதையும் போட்டு நல்லா வதங்கினதுக்கப்புறமா கொஞ்சமாக உப்பு, அதாவது தேவையான அளவுக்கு உப்பு, உங்களுக்கு எவ்வளோ நீங்கள் மாங்காய் எடுக்கிறாலோ அதுக்கு தகுந்த மாதிரி உப்பையும் போட்டுட்டு இப்போ நம்ம சீவி வச்சுருக்கிற அந்த மாங்காவையும் வந்து போட்டுட்டு நான் இப்போ நான் வந்து வதக்கின்னு இருக்கேன். நல்லா இது வந்து சுருள வதங்கணும். வதங்கினதுக்கு எண்ணெயிலே நல்லா வதங்கிடணும். அந்த உப்பு, மஞ்சப்பொடி, பெருங்காயம், அந்த வெந்தயப்பொடி வறுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அது எல்லாமா போட்டு நல்லா வதங்க நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிடணும் அதை. அது மாதிரி இந்த மாங்காவும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த எண்ணெயிலே ஃபுல்லாக வதங்கணும். அதுக்கப்புறம் தான் காரப்பொடி வந்து போடணும். இப்போ அந்த அளவுக்கு நான் நல்லா அதை வதக்கி எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ எப்படி வதக்குறேங்கிறத அப்படியே ஒன்று ஒன்றா அப்படியே கொஞ்சம் பார்த்துக்கோங்க. நீங்கள் நிறைய பேர் தெரிஞ்சிருக்கோம், தெரியாதுக்கு இல்லை. இப்போ நான் வந்து பண்ணுறதுனால இப்போ நம்ம தொக்கு நம்மளோட வீடியோலையும் வந்து போட்டிருப்பேன் நான். இன்றைக்கி நான் வந்து பண்ணுறதுனால உங்களுக்கு அப்படியே வந்து காட்டுறேன். காரப்பொடி வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஒரு ரெண்டு பெரிய ஸ்பூனால் ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து எடுத்துகிட்டு இருக்கேன் டேபிள் ஸ்பூனில். இன்னும் நிறைய காரம் உங்களுக்கு எவ்வளோக்கு எவ்வளோ காரம் போடுறோம் அவ்வளோக்கு இந்த புளிப்பும் வந்து தெரியாது மாங்காவோட. இந்த மாங்காய் பெருசாக புளிப்பும் இருக்காது. அதனால் நீங்கள் காரம் நிறைய போட்டால் தான் உங்களுக்கு ரொம்ப நாளைக்கு அது தாங்கும் நமக்கு. இல்லைன்னா அது பூத்த மாதிரி ஆகிடும், கெட்டு போயிடும். அதே மாதிரி இந்த அளவுக்கு நீங்கள் நல்லா வதக்கினா தான் வதக்கிட்டு தான் நீங்கள் காரப்பொடியும் போட்டு வதக்கி எடுத்து வச்சுக்கலாம். நல்லா ஆறுனதுக்கப்புறமா ஸ்டோர் பண்ணி வச்சிங்கன்னா உங்களுக்கு நல்லா ஒரு ஒரு மாதத்துக்கு கெட்டு போகாத இருக்கும். இப்போ எவ்வளோ எண்ணெய் நம்ம விட்டு எப்படி இழுத்துருக்கு பாருங்கள். இப்போ இன்னும் நான் கொஞ்சம் கூட வந்து நல்லெண்ணெய் வந்து விட்டுன்னு இருக்கேன். நல்லா ஒரு ரெண்டு மூணு ஸ்பூனுக்கு விட்டுட்டு திருப்பி இதை நல்லா வதக்கிப்போம். நல்லா வதங்கினதுக்கப்புறமா அது எண்ணெய் அப்படியே பிரிஞ்சு வர சமயத்தில் நம்ம வந்து இந்த மிளகா பொடியும் வந்து போடலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா கடையில் வாங்கின பொடி தான் வந்து போடுறேன். இப்போ நீங்கள் உங்களுக்கு வீட்டிலே நீங்கள் பொ பொடிச்சிக்கிறீங்கனாலும் வீட்டிலே மிளகா வத்தல் நல்லா மிளகா அதை பத் அப்படியே வெறுமனே வறுத்துட்டு பொடிச்சிட்டும் போடலாம், அதுவும் நல்லாயிருக்கும். இப்போ நம்ம எண்ணெய் விட்டு வதக்க வதக்க பாருங்கள் எப்படி நல்லா சுருளாக எடுத்து இந்த மாதிரி நல்லா அது வதங்கணும். எண்ணெய் வந்து நல்லா நல்லா சேர்ந்து இழுத்து வ கலர நல்லா கலரிக்கணும். நல்லா இழுத்து வதங்குற வரைக்கும் நல்லா வதக்கிக்கணும் இதை. இப்போ நல்லா அது வதங்கிடுது இல்லையா. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து பொடி கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுட்டு கலரிக்கலாம். இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்பூனால் ஒரு நாலு ஸ்பூனு வந்து போட்டுருக்கேன். அதாவது இது சின்ன ஸ்பூன் தான், இதாலே வந்து ஒரு நாலு ஸ்பூன் வந்து போட்டிருக்கேன். இப்போ மூணு ஸ்பூன் போட்டுட்டு இதை நல்லா அதை வந்து கல நல்லா இலக்கி விட்டுப்போம். உங்களுக்கு காரம் நிறைய போட போட்டால் தான் உங்களுக்கு அதுவும் கெட்டு போகாமையும் இருக்கும். அதே சமயம் இந்த மாங்காய்க்கெலாம் வந்து காரம் இருந்தால் தான் நல்லாவும் இருக்கும். நல்லா காரம் வந்து நிறைய விட்டுக்கோங்க. அதே சமயம் எண்ணெயும் வந்து நிறைய விட்டுட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ அந்த எண்ணெயெல்லாம் இப்படி மேலே அப்படி தெரியாது பார்த்தீங்களா, அவ்வளோக்கு அவ்வளோ அது ஏன்னா உங்களுக்கு வந்து ரொம்ப நாளைக்கு தாங்கும் உங்களுக்கு ஊறுகாய் தொக்கு. இப்போ அந்த போட்ட பொடியெல்லாம் காணுங்கிற மாதிரி எப்படி நல்லா இழுத்து எடுத்து பாருங்கள். மாங்காய் அந்தளவுக்கு நல்லா சுருண்டு உங்களுக்கு அது நல்லா வந்து இழுத்துன்னு விடும். நல்லா இப்போ இதில் வந்து நான் ஒரு அஞ்சு ஸ்பூனுக்கு வந்து போட்டிருக்கேன் அந்த சின்ன ஸ்பூனாலேயே. நல்லா பெரிய டேபிள் ஸ்பூனில் ஒரு ரெண்டு ஸ்பூன் எடுத்ததில் சின்ன ஸ்பூனில் அஞ்சு ஸ்பூன் வந்து போட்டுருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ நீங்கள் எவ்வளோ மாங்காய் எடுக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி காரம் வந்து பார்த்து போட்டுக்கோங்க. உங்களுக்கு வதக்கும் போதே பார்க்க பார்க்க அப்படியே நல்லா தெரியும். இப்போ அந்த பொடி போட்டிருக்கோம் இல்லையா, அதெல்லாம் நல்லா பச்சை வாசனை போத்தக்கனே நல்லா அது வதங்கணும். நல்லா கொதிக்கணும், பச்சை வாசனை போகணும். அந்த அளவுக்கு நல்லா இந்த மாங்காய் வந்து நம்ம வதக்கி விடுவோம். நான் வந்து ஒரு கையிலே வந்து அப்படியே எடுத்துன்னு இருக்கிறதுனால வந்து தெரியல ஜாஸ்தி. அது ஒரு கையாலே பிடிச்சி கையாலே இலக்கிறதுனால ஃபுல்லாக உங்களுக்கு வந்து காட்ட முடியறதில்ல. இப்போ இந்த போட்ட எப்படி பாருங்கள், அந்த ரெண்டு டேபிள் ஸ்பூன் சொன்னேன் இல்லையா, அந்த ரெண்டு டேபிள் ஸ்பூன் கண்டிப்பாக உங்களுக்கு இதில் வந்து தேவைப்படுறது.
அதையும் போட்டு நான் நல்லா நல்லா எடுத்து சுருளை வதக்கின்னு இருக்கேன். நல்லா நம்ம கைவிடாதக்கு வதக்கிகிட்டே இருக்கணும். அந்த மா இதெல்லாம் நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும். இல்லைன்னா உங்களுக்கு வந்து அடியில் வந்து அப்படியே உட்காந்து விடும். எண்ணெயோட தொக்கு வந்து அடி பிடிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அப்படியே வந்து உங்களுக்கு அங்கங்கே பிடிச்சிடும். அதனால் கைவிடாதக்கு நம்ம அந்த எண்ணெய் இதெல்லாம் இது பண்ணுற வரைக்கும் கொஞ்சம் கிளறிக்கிட்டே கலரிகிட்டே இருக்கணும். நல்லா கனமான பாத்திரமாக எடுத்து கலரிக்கோங்க. அப்போ உங்களுக்கு நல்லா ஜாஸ்தி உங்களுக்கு அடி பிடிக்காதே இருக்கும். இப்போ பாருங்கள், நம்ம எப்படி நம்ம கலர கலர எப்படி நல்லா அந்த எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வர்றது, அந்த அளவுக்கு எண்ணெய் பூரா உங்களுக்கு நல்லா அப்படியே பிரிஞ்சு வந்துடணும். அந்த அளவுக்கு அதை நல்லா வதக்கிக்கணும். இது நல்லா ஆறுனதுக்கப்புறமா ஒரு பாட்டிலில் போட்டு எடுத்து வச்சுருந்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா உங்களுக்கு ஒரு மாதத்துக்கு கூட இருக்கும், கெட்டு போகாதக்கு இருக்கும். இட்லி, தோசை, சப்பாத்தி, தயிர் சாதம் எல்லாத்துக்குமே தொட்டுக்கலாம். கையில் நீங்கள் ஏ எங்கேயா டூர் கீர் எங்கேயா போகிறீங்கனாலும் இந்த மாதிரிலாம் பண்ணி எடுத்து தொட்டுக்க எடுத்துக்க எடுத்துன்னு போகலாம். ரொம்பவும் சூப்பராக இருக்கும். இனி இந்த மாங்காய் சீசன் தான் இல்லையா, வரப்போகிற சீசன். இப்போ இந்த மாதிரி சீசன் சமயத்தில் தான் அது அது நம்ம எல்லாம் பண்ணி வச்சுக்க முடியும். இப்போ இந்த மாங்காய் சீசனில் விடாதக்கு இந்த மாதிரி ஒரு தொக்கு வந்து ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. ரொம்ப சூப்பராகவும் இருக்கும். இப்போ பாருங்கள், நம்மளோட மாங்காய் நல்லா சுருளை நான் வந்து வதக்கியாச்சு. எண்ணெயெல்லாம் எப்படி நல்லா பிரிஞ்சு வர்றது பாருங்கள். இப்போ அது நல்லா சுருண்டு வதங்கியாச்சு. நல்லா அந்த பச்சை வாசனையும் நல்லா போயாச்சு. நல்லா சுருண்டு வர்றது. இன்னும் கொஞ்சம் நல்லா எண்ணெய் அப்படி பிதுங்கி வர வரைக்கும் நம்ம கொஞ்சம் கூட வதக்கினோன்னா தொக்கு வந்து சூப்பராக வந்து ரெடி ஆகிடும். கலர கலரை வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு சூப்பரான ஒரு வாசனை வந்து வருது இந்த மாங்காய் தொக்கோட. நல்லா கொஞ்சம் நேரம் அதை வந்து நம்ம வதக்கிட்டு தான் இருக்கணும். ஏன்னா அந்த ப மிளகாத்தூள் காரத்தூள் இல்லையா, அது பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா கொஞ்சம் வதக்கிடணும். அந்த பச்சை வாசனையும் போய் அந்த மாங்காய் தொக்கோட நல்லா ஒரு வாசனையும் வந்து அந்த எண்ணெயெல்லாம் விட்டுருக்கும் இல்லையா, அதெல்லாம் அப்படியே பிரிஞ்சு மேலாக வர்றது, அது வரைக்கும் வதக்கணும். இப்போ நம்மளோட மாங்காய் தொக்கு சூப்பராக வந்து ரெடி ஆகிடுது. நான் வந்து இப்போ ஆஃப் பண்ணியாச்சு. இது நல்லா ஆறுனதுக்கப்புறமா நீங்கள் ஒரு இதில் ஸ்டோர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். எப்படி இருக்குன்னு லைக்கும் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நம்ம இனி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Okay friends, thank you.